10ஆம் வகுப்பு மாணவி தர்ஷினியுடைய கதையை கேட்கும் போதே ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. சின்ன வயசுலயே பெற்றோரை இழந்து தன்னுடைய தம்பி தங்கைகள் எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு இந்த குழந்தை 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, கடந்த டிசம்பர்ல பெய்த கனமழையில இவங்களோட வீடு சுத்தமா அடிச்சுக்கிட்டு போயிடுச்சாம். இருக்க இடம் இல்லாம தவிச்ச இவங்களை பத்தி சன் நியூஸ் தொலைக்காட்சியில ஒரு செய்தி வந்திருக்கு. இதை பார்த்த தன்னார்வலர்கள் எல்லோரும் இணைந்து இந்த குழந்தைங்களுக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த வீட்டுல தன்னுடைய தம்பி தங்கச்சி பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இந்த குழந்தை 10ஆம் வகுப்பு படிச்சு இன்னைக்கு 500க்கு 305 மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கிறா. அது மட்டும் இல்ல, தமிழக அரசுக்கு இந்த குழந்தை ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கிறா. என்னுடைய மேற்படிப்புக்கு இந்த அரசாங்கம் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. கண்டிப்பாக நமது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சிறுமிக்கு உதவி செய்வார் அப்படிங்கறதுல எனக்கு எந்த ஐயமும் இல்லை. ஆனா தர்ஷினியோடைய இந்த கதையை கேட்கும் பொழுது எவ்வளவு இன்ஸ்பைரிங்கா இருக்குல்ல. எவ்வளவு கஷ்டத்துக்கு இடையிலையும் படிப்பை நம்ம கைவிட்டுற கூடாது, நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு இந்த படிப்பு ஒண்ணுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறத உணர்ந்திருக்கிறாள் இந்த பெண். உண்மையிலேயே சிங்க பெண் தர்ஷினிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.